அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, Malaysia வர்றேன். கிட்டத்தட்ட ஜொகூர் பாரு, கேஎல் ரெண்டுமே வர்றேன். ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி வரைக்கும் Malaysia வில் இருக்கோம். Malaysia வில் அப்பாயின்மெண்ட் தே தேவைப்படுற அன்பர்கள் இதில் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நம்ம வந்து நேரடியாக Malaysia வில் சந்திக்கலாம். Malaysia வில் உங்களுடைய astrology நேரடியாக நாம் பேசிக்கொள்ளலாம். வாங்க வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. நான் உங்கள் Thamburan Rishabananthar. மிக மகிழ்ச்சியாக நல்ல உடல்நலம் நன்றாகவே போய் கொண்டிருக்கிறது. உணவு முறைகளில் நிறைய மாற்றங்கள் செய்திருக்கிறேன். மருத்துவர்களின் ஆலோசனைப்படி ரொம்ப நல்லாவே போயிட்டுருக்கு. முன்பை விட சற்று நன்றாகவே உடல்நிலை இருக்கிறது. இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையான குரோதி வருடம், கார்த்திகை மாதம் பதினோராம் நாள் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைனாலே முருகன் தானே. இது எல்லா செவ்வாய்க்கிழமையும் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபடுங்கள். வேல்மாறல் படியுங்கள். வீட்டில் வந்து வேல் வைங்க, வேல்மாறல் படியுங்க. வேலவனை வேலவனே என்று தினம் வேண்டிடும் அடியவர்க்கு அவன் ஒரு குறையும் வைக்க மாட்டான். முருகன், வடிவேலன், செந்தில் குமரன், பழனியப்பன் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். அதனால் முருகப்பெருமானை வணங்குங்கள் செவ்வாய் ஓரையில். வாங்க, திதி, யோகம், karanam, நாள், நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அன்பர்களே, திருப்பதியில் நம்மை சிறப்பாக சாமி கும்பிட வைத்த திரு பாலகிருஷ்ணன், நம்மளுடைய சுரேஷ் ராஜன் மற்றும் பட்டாச்சாரியர் ரவி அவர்களுக்கும், நம்மளோடு பயணித்த அன்பர்கள் ஒரு சிலர் மட்டும்தான், பெருசாக நான் யாரையும் சொல்லி கூட்டிகிட்டு போக முடியல. ஏன்னா திருப்பதியில் டிக்கெட் கிடைக்கல. அதனால் நம்ம நண்பர்களோட போயிட்டு வந்தோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. வாங்க பஞ்சாங்கம் பார்ப்போம். நாள் முழுவதுமே ஏகாதசி இருக்கிறது. அதிகாலை நாலு ஒன்று வரைக்கும் உத்திரம், அதன் பின்பு அஸ்த நட்சத்திரம். மாலை நாலு எட்டு வரைக்கும் பிரீத்தி. பிரீத்திக்கு நான் கேரண்டி. ஆயிலியம் நட்சத்திரம், யோகாதிபதி நட்சத்திரம், யோகாதிபதி புதன். அவயோக நட்சத்திரம் அவிட்டம், அவயோகி செவ்வாய். அதன் பின்பு ஆயுஷ்மான். ஆயுஷ்மான் naamayogam த்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மகம், யோகாதிபதி கேது. அவயோக நட்சத்திரம் சதயம், அவயோகி ராகு. அதிகாலை மூணு பதினேழு வரைக்கும் பத்திரை karanam கேது. அதன் பின்பு மாலை நாலு மணி வரைக்கும் பவகரணம் செவ்வாய். அதன் பின்பு பாலவகரணம் ராகு. பல பேர் வாழ்க்கையில் வீணா போனதற்கு முக்கியமான காரணமாக இருக்கக்கூடிய ஃபேஸ்புக்கை கண்டுபிடித்த நபர்களில் ஒருவரான கிரீஸ் ஹாக்ஸ் அவருடைய பிறந்த நாள் தினம். அவர் நல்லது நோக்கி தான் கண்டுபிடிச்சிருப்பார்னு நினைக்கிறேன். நம்ம ஊரில் ஃபேஸ்புக்கு சிக்கி சின்ன பண்ணமான்னு அவர் எப்படி கண்டிருப்பார்? அதனால் சமூக வலைதளங்களை நன்மைக்காகவே பயன்படுத்துங்கள். வாழ்க்கை மிக மிக நன்மையாக மகிழ்ச்சியாக இருக்கும். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். செவ்வாய்க்கிழமை உங்களுடைய பக்ஷி படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் புதன்கிழமை பார்த்து கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை அன்றாட வேலையை செய்யுங்கள், இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்று அன்றாட வாழ்க்கையை மட்டும் நடத்தி கொள்ளுங்கள். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை, உங்களுக்கு ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீத வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம்.
எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை, புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.